கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி, அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாய் ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரம் உள்ள மேய்ச்சல் ஸ்தலத்திலே மேயும். அருமையான வார்த்தை. அதாவது நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதனுடைய மொத்த பலன் மேனியை கட்டளையிடுகிற கர்த்தர். 2 கொரிந்தியர்ல 9 சொல்லியிருப்பார். அதுதான் ரொம்ப ஒரு ஆணித்தரமான இது. அந்த சொல்ல பாரு, 2 கொரிந்தியர் 9:10 விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி நீதியின் விளைச்சலை கொடுப்பார். அப்போ நீங்க எதை விளைக்கிறீங்களோ விதைக்கு காசு தருவார், காசு தருவார். அந்த காசை சரியான முறையில் பயன்படுத்த திட்டத்தை தருவார். செயல்படும் திட்டம் வரும். அதில் கிடைக்கிற காசு டபுள் டபுளாக இருக்கும். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அப்படி வைப்பார். சிம்பிளாக சொன்னால் காசு விதை தருவார், விதையை முளைக்க தருவார், அதை மேனியை கொடுப்பார், அதை வாங்கிட்டு போகிற ஆளையும் கொண்டு வருவார். நீ கவலையே வேண்டாம். இந்த நாள் நீங்கள் படுகிற பிரயாசத்தினுடைய மொத்த பலனையும் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா இதில் பாருங்க, புஷ்டியாய் அந்த விதை, நீ விதைக்கிற விதை கொழுமையாக இருக்கும், புஷ்டியாக இருக்கும். நீங்கள் ஒருத்தர் பேசினா கூட அதில் ஒரு குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டி அநேக பலனை கொடுக்கும். தானியேல்ல பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 4 பேரும் 10 நாள் ஒரு தியாகம் பண்ணாங்க. நான் சொல்றேன், நீங்க எந்த காரியத்துக்காக தியாகத்தோடு ஜெபிக்கிறீங்களோ, எந்த காரியத்துக்காக தியாகத்தோடு உபவாச நாட்களை கடைபிடிக்கிறீர்களோ, உங்க பிள்ளைகள் கொழுமையா இருப்பார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல நீங்க கொழுமையா இருப்பீங்க. இந்த வசனம் உண்மைங்க. உங்களுக்கு விதை தருவார், பணம் தருவார், எல்லாம் தருவார். இந்த வார்த்தை வந்தா அது செய்யாம போகாது. அதான் ஏசாயா 55:10 அழகா சொல்லியிருப்பார். அந்த மாறி உறைந்த மழையும் மழையும் வானத்திலிருந்து இறங்கி அது திருப்பி போகாது, சொன்னதை செய்துட்டு போகும். இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில சொன்னதை செய்யும் என்று ஸ்ட்ராங்கா சொல்றேன். விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.